Hi friends, welcome to Tamil three sixty T V. கண்ணீர் வராமல் எப்படி வெங்காயம் நறுக்கிறதுன்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எப்பேற்பட்ட கல் நெஞ்சுக்காரங்களையும் இந்த வெங்காயம் அள வச்சிருது. அடுத்தவங்க நம்மளை அடிக்காமல் திட்டாமல் நம்ம கண்ணில் தண்ணி வர வைக்கிறது இந்த வெங்காயம். வெங்காயம் உரித்து நறுக்கிறப்ப ஏன் கண்ணில் தண்ணி வருதுன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்குமா ஃப்ரெண்ட்ஸ்? ஆக்சுவலாக வெங்காயம் வெட்டுறப்ப அதில் இருக்க என்சைம் வெட்டப்படுது, அதனால அது காற்றுல கலந்து நம்ம கண்ணில் தண்ணி வர வைக்குது. ஓகே, வெங்காயம் நறுக்கிறப்ப கண்ணில் கண்ணீர் வராமல் இருக்க என்னென்ன பண்ணணும்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு தண்ணீர். வெங்காயத்தை தோல் உரிக்கிறதுக்கு முன்னாடியே கொஞ்ச நேரம் தண்ணியில் போட்டு அதுக்கப்புறம் உரிக்க ஆரம்பித்தோன்னா கண்ணில் தண்ணி வராது. ரெண்டாவது ஃபேன். வெங்காயம் உரிக்கிறப்ப ஃபேனுக்கு அடியில் உட்காந்து உரிச்சோன்னா வெங்காயத்தில் இருக்க என்சைம் வெளியில் வரப்ப காற்றுல கலந்து வெளியே தள்ளும். இதனால கண்ணில் தண்ணி வரதை தடுக்கலாம். மூணாவது ஃப்ரீசர். ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் வெங்காயத்தை ஃப்ரீசரில் வச்சு அதுக்கப்புறம் எடுத்து உரிச்சோன்னா என்சைம் காற்றுல கலக்காமல் இருக்கும். இதனால் கண்ணில் தண்ணி வராமையும் இருக்கும். நாலாவது கூர்மையான கத்தி. வெங்காயத்தை நறுக்கிறப்ப ரொம்ப ஷார்ப்பான கத்தியில் நறுக்கணும். ஏன்னா வெங்காயத்திலிருந்து வெளிவர சல்ஃபரோட அளவு குறைஞ்சு கண்ணீர் வராமல் இருக்கும். அஞ்சாவது உப்பு. ஒரு பாத்திரத்தில் தண்ணியையும் உப்பையும் கலந்து வச்சுக்கணும். இதில் வெங்காயத்தை போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிடணும். அதுக்கப்புறம் ஊறின வெங்காயத்தை எடுத்து உரிக்கலாம். இப்போ கண்ணில் தண்ணி வரதை ஸ்டாப் பண்ணிடலாம். ஆறாவது வினிகர். வெங்காயம் கட் பண்ணுற போர்டில் கொஞ்சம் வினிகர் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போர்டு மேலே வெங்காயத்தை வச்சு நறுக்கலாம். ஏழாவது மெழுகுவர்த்தி. வெங்காயத்தை வெட்டுறப்ப மெழுகுவர்த்தியை வெங்காயத்துக்கு பக்கத்தில் வச்சுட்டோம்னா வெங்காயத்திலேருந்து வெளிவர சல்ஃபரை மெழுகுவர்த்தியிலேருந்து வெளிவர வெப்பக்காற்று தடுத்துரும். அடுத்து சுவாரஸ்யமான ஒன்று சூயிங்கம். வெங்காயம் நறுக்கிறப்ப வாயில சூயிங்கம் போட்டு மென்னுக்கிட்டே உரிச்சோன்னா கண்ணுலேருந்து வெளிவர தண்ணீரை தடுக்கலாம். இதில் எந்த டிப் உங்களுக்கு ஆப்டாக இருக்கோ அதை ஃபாலோ பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் விரும்புகிற ஒருத்தருக்கு இந்த வீடியோவை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். தமிழ் த்ரீ சிக்ஸ்டி டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க.